ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. கோ கிருஹேஷு புமான் சக்தம் ஆத்மானம் அஜிதேந்திரிய ஸ்நேகபாசைர்திருடைர்பத்தம் உத்சஹேத விமோச்சித்தும். டிரான்ஸ்லேஷன். பௌதீக வாழ்வில் அதிக பற்று கொண்டு தன் புலன்களை அடக்க முடியாமல் இருக்கும் யாராலுமே தன்னை பௌதீக பந்தத்திலிருந்து விடுவித்து கொள்ள முடியாது. அதிக பற்று கொண்டுள்ள குடும்பஸ்தன் தன் குடும்பத்திடம் மனைவி, மக்கள், மற்ற உறவினர்கள் என்னும் பாசக்கயிற்றினால் மிகவும் உறுதியாக பிணைக்கப்படுகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். குடும்ப வாழ்வில் பிரவேசிக்கும் முன்பாக ஒருவன் பிரம்மச்சாரியாக குருவின் கண்காணிப்பில் குருகுலத்தில் வாழ வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே பிரம்மச்சாரி ஒருவன் தன் குருவின் நன்மைக்காக அனைத்தையும் தியாகம் செய்வதில் பயிற்றுவிக்கப்படுவான். ஒரு பிரம்மச்சாரி வீடு வீடாக சென்று எல்லா பெண்களையும் தாயே என்று அழைத்து யாசகம் பெற்று வர வேண்டும். அது அவனால் குருவிடம் ஒப்படைக்கப்படும். இவ்விதமாக தன் புலன்களை கட்டுப்படுத்தவும் குருவிற்காக அனைத்தையும் தியாகம் செய்யவும் ஒருவன் கற்றுக்கொள்கிறான். அவனுக்கு முழுமையாக பயிற்சியளிக்கப்பட்ட பிறகு அவன் விரும்பினால் திருமணம் செய்து கொள்ள குரு அனுமதிக்கிறார். இவ்வாறாக ஒருவன் தன் புலன்களை திருப்திப்படுத்துவதை மட்டுமே கற்றுள்ள ஒரு சாதாரண குடும்பஸ்தனாக இருக்க மாட்டான். கற்றறிந்த கிரகஸ்தனால் படிப்படியாக தனது இல்லற வாழ்வை துறந்து வனம் சென்று ஆன்மீக வாழ்வில் அதிக அனுபவம் பெற்று இறுதியில் சந்நியாச வாழ்வையும் ஏற்றுக்கொள்ள முடியும். பௌதீக கவலைகளிலிருந்து விடுபட ஒருவன் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்று பிரகலாத மகாராஜா தன் தந்தையிடம் கூறினார். ஹித்வாத்ம பாதம் கிரகம் அந்த கூபம். பௌதீக இருப்பின் மிக இருண்ட பிரதேசத்தில் சிறுக சிறுக ஒருவனை தள்ளிவிடும் குடும்ப வாழ்வை ஒருவன் துறந்துவிட வேண்டும் என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள். ஆகவே குடும்ப வாழ்வை விட்டுவிட வேண்டும். கிரகம் அந்த கூபம். கிரகம் என்றால் இல்லம், அந்த கூபம் என்றால் பாழடைந்தது.
குடும்ப வாழ்வை விட்டுவிட வேண்டும் என்பதே பிரகலாதரின் முதல் அறிவுரை. ஆனால் கட்டுப்பாடற்ற புலன்களின் காரணத்தால் குடும்ப வாழ்வாகிய இருண்ட கிணற்றிலேயே ஒருவன் இருக்க விரும்பினால் அவன் தனது மனைவி, மக்கள், சேவகர்கள், வீடு, செல்வம் போன்றவைகளிடமுள்ள பாசமெனும் கயிறுகளால் மேன்மேலும் அதிகமாக சிக்கிக் கொள்கிறான். இத்தகைய ஒருவனால் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடவே முடியாது. ஆகவே குழந்தைகளுக்கு வாழ்வின் துவக்கத்திலிருந்தே முதல் தர பிரம்மச்சாரிகளாக இருப்பதற்கான பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்தில் இல்லற வாழ்வை துறப்பது அவர்களுக்கு சாத்தியமாகும். வீறு பேறு அடைவதற்கு, அதாவது ஆன்மீக உலகிற்கு செல்வதற்கு ஒருவன் பௌதீக பற்றிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருக்க வேண்டும். எனவே பக்தி யோகம் என்பது வைராகிய வித்யா என்பதாகும். அதாவது அது பௌதீக சுகபோகத்தில் சுவையின்மையை வளர்த்து கொள்ள, பற்றில்லாமல் இருக்க ஒருவனுக்கு உதவும் கலையாகும். வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜித்த ஜனயதி ஆசு வைராகியம் ஞானம் ச யத் அகைத்துக்கும். பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டை செய்வதன் மூலம் உடனேயே ஒருவன் காரணமற்ற அறிவையும் உலகப்பற்றின்மையையும் அடையப் பெறுகிறான். இதுவே மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவர் வாழ்வின் துவக்கத்திலிருந்தே பக்தி தொண்டில் ஈடுபடுவாரானால் அவர் சுலபமாக வைராக்கிய வித்யா அல்லது அசக்தியை, பற்றின்மையை அடைந்து ஜிஜேந்திரியர், அதாவது புலன்களை அடக்கியவர் ஆவார். ஆகவே பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் கோஸ்வாமி என்று அழைக்கப்படுகிறார். புலன்களின் தலைவராக இருந்தாலொழிய ஒருவர் சந்நியாச வாழ்வை ஏற்கவே கூடாது. புலன் இன்பத்திலுள்ள தீவிர நாட்டமே ஜட உடலுக்கு காரணமாகிறது. முழு அறிவின்றி பௌதீக சுகத்தில் பற்றற்றவராக இருப்பது சாத்தியமே இல்லை. ஆனால் அந்த நிலைக்கு வராத வரைக்கும் ஒருவன் பரமபதம் அடைவதற்கு தகுதியுடையவன் ஆக மாட்டான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.